கஷ்டம் போலீஸ்ல ரொம்ப கஷ்டம். நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும்? நாங்க எங்களை நேத்து SP மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுறார். இப்படி விரல காமிச்சு இப்படி இருக்கிற விரல் வளைஞ்சு போகணுமா, வரையிலன்னா உடைச்சிருவாங்களாம். எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது, நேர்மைக்கு விடும் சவால், உடைச்சிருவாரா? ரெண்டாவது, ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க? இதெல்லாம் அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மயிலாடுதுறை DSP சுந்தரேசன் அவர்களுக்கு வந்த சோதனை உண்மைதான். SP மற்றும் sp_inspector இடம் கொடுக்கும் மனுக்கள் அனைத்தும் கேண்டினில் வடை மடிப்பதற்கு தான் பயன்படுத்தப்படுகிறது போல. பணம் இருந்தால் நடவடிக்கை எடுப்பார்கள், இல்லை என்றால் அந்த மனு வடை மடிக்கப்படும். சீர்காழி, மணல்மேடு, தரங்கம்பாடி, குத்தாலம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் உள்ள காவல்துறை அதிகாரிகள் செய்கின்ற அராஜகத்தை SP மற்றும் sp_inspector அவர்களிடம் சொன்னால் சொல்கின்ற பொதுமக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதுதான் மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை நிலை.
700 பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன். எங்களை மாதிரி அதிகாரி.